இந்த ஒரு கம்பெனி இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற மொபைல், லேப்டாப், ஏஐன்னு சொல்லிட்டு எந்த டெக்னாலஜி இருக்காது அப்படிங்கிற சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம யூஸ் பண்ணுற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டில் இருக்கிற சிப்பெல்லாம் என்ன தான் Intel, Qualcomm, A M D, MediaTek, Samsung சொல்லிட்டு வேறு வேறையாக இருந்தாலும் இது எல்லாத்தையுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா T S M C அப்படிங்கிற கம்பெனி தான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இசைக்கு ஈவி அப்படிங்கிற ஒரு கார் கம்பெனி வச்சுருக்கிறேன். என் காரில் வந்து ஒரு புது டெக்னாலஜி கொண்டு வர போகிறேன். அதுக்கு கண்டிப்பாக சிப்பு தேவை. அந்த சிப்பை தயாரிக்கிறதுக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் கோடு போடுவேன். அந்த டிசைன் கோடில் அந்த சிப்பு எப்படிலாம் ஒர்க் ஆகணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு லாஜிக்கு இருக்கும். அந்த டிசைன் கோடை மல்டிபிள் வேல வெரிஃபை பண்ணி அது ஓகேவா இருக்குது அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஜிடிஎஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணுவேன். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கோடிங் லாங்குவேஜ் மூலமாக போட்டால் அந்த டிசைன் கோடை ஒரு ஃபிசிக்கல் சிப்பாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து எவ்வளோ டிரான்சிஸ்டர் இருக்குது, அது எப்படிலாம் கனெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் தேவை பார்த்தீங்களா? அதைத்தான் ஜிடிஎஸ்ஐ ஃபைல்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் மல்டிபிள் வேல வெரிஃபை பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறமா அந்த டிசைன் கோடையும் இந்த ஜிடிஎஸ் ஃபைலையும் சேர்த்து நம்ம டிஎஸ்எம்சிக்கு அனுப்புவோம். அவங்க பார்த்தீங்கன்னா சிலிக்கான் அப்புறம் நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம நினச்ச மாதிரி ஒரு பிசிக்கல் சிப்பை நமக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி தருவாங்க. ஒரு சிப்பை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு அதிகமான சிலிக்கான் தேவை. சிலிக்கான் வந்து உலகத்திலேயே தைவானில் தான் அதிகமாக கிடைக்கிது. அதனால் அந்த நாட்டுக்காரங்களாம் சேர்ந்து தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு சொல்லிட்டு டிஎஸ்எம்சியை க்ரியேட் பண்ணாங்க. டிஎஸ்எம்சியில் ஒரு நாள் வேலை ஸ்டாப் ஆனாலும் இங்கே பல கம்பெனியோட ஷேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கும்.